हरिपाठ कीर्ती मुखे जरी गाय, हरिपाठ कीर्ती मुखे जरी गाय, पवित्रची होय देह त्याचा, पवित्रची होय देह त्याचा, पवित्रची होय देह त्याचा. तपाचे सामर्थ्ये तपिन्नला मुप, तपाचे सामर्थ्ये तपिन्नला मुप, चिरंजीव कल्प वैकुंठी नांदे, चिरंजीव कल्प वैकुंठी नांदे, चिरंजीव कल्प वैकुंठी नांदे. मातृ पितृ भ्राता सगोत्र पर, मातृ पितृ भ्राता सगोत्र पर, चतुर्भुज नर होऊन ठेले, चतुर्भुज नर होऊन ठेले, चतुर्भुज नर होऊन ठेले. ज्ञानगूढ गम्य ज्ञान देवाला धले, ज्ञानगूढ गम्य ज्ञान निवृत्तीने दिधले माझ्या हाती, निवृत्तीने दिधले माझ्या हाती.
देवाला धले.
हरिमुखे म्हणा, हरिमुखे म्हणा, हरिमुखे म्हणा, हरी पुण्याची गणना कोण करी, पुण्याची गणना कोण करी, पुण्याची गणना कोण करी.
मुखे म्हणा.
ராமகிருஷ்ண ஹரி. ஹரிபாட் அபங்கம் 17. ஹரிபாठ கீர்த்தி முகே ஜரி காய. ஹரிபாठ கீர்த்தி முகே ஜரி காய, பவித்ர தோ ஹோய தேக தியாச்சா. எவன் ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்ணறானோ, எவன் ஹரிநாம சிந்தனம் பண்ணறானோ, அதாவது எவன் ஹரிபாட்டில் ஈடுபடுறானோ, எவன் ஹரியுடைய கீர்த்தியை பாடுறானோ சொல்லறானோ, அவனுடைய தேகமே பவித்திரமாக ஆயிடும். தபாச்சே சாமர்த்தியே தபின்னலா அமூப சிரஞ்சீவ கல்ப வைகுண்டி நாந்தே. ஹரிநாம ஜபம் பண்ணின பலன், அதுல வரக்கூடிய சாமர்த்தியம் மற்ற சாதனைகள்ல மற்ற தபஸுகள்ல அளவு கடந்த தபஸ் பண்ணினா என்ன பலன் கிடைக்குமோ அது ரொம்ப சுலபமா ஹரிபாட் அப்படிங்கிற சாதனையிலேயே கிடைச்சிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த லோகத்துல அவனுக்கு ஜன்மம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லாம வைகுண்டத்திலேயே சிரஞ்சீவியாக அவன் இருந்துருப்பான். மாத்ரு பித்ரு பிராத்தா சகோத்திர அபார சதுர்புஜ நரஹோவுனி டேலே. ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்ணின அப்பேற்பட்ட ஒரு பாகவதன் தனக்கு மொத்தம் அப்பேற்பட்ட உயர்ந்த கதி சம்பாதிச்சுக்கல, அவனுடைய குலத்துக்கே சம்பாதிச்சு கொடுக்கிறான். அவன் தாயார், தகப்பனார், அண்ணன் தம்பிகள், கோத்திரஜால் யார் இருக்காளோ எல்லாருமே சதுர்புஜாலா மாறிவிடுவா. சதுர்புஜாலா போகிறது அப்படிங்கிறது வைகுண்டவாசிகளாக ஆவா அப்படிங்கிற அர்த்தம். ஞான கூட கம்ய ஞானதேவா லாதலே நிவிற்த்தினே திதலே மாஜ்யா ஹாத்தி. இந்த ஞானம் ஞானதேவர் சொல்றார் ரொம்ப கூடமானது. சட்டுன்னு அவ்வளவு பேர் அவ்வளவு அவ யாருக்கு இது தெரியாததாக இருக்கு. ஆனா எனக்கு கிடைச்சது இந்த ஞானம். எனக்கு எப்படி இந்த ஞானம் கிடைச்சது அப்படின்னா, நிவிற்த்தினே திதலா மாஜ்யா ஹாத்தி, என்னுடைய குருநாதனாக இருக்கக்கூடிய நிவிற்த்திநாதர் என் கையில இந்தா அப்படின்னு எடுத்து இந்த ஞானத்தை எடுத்து கொடுத்திருக்கார். இதுதான் இந்த அபங்கத்துக்கு சப்தார்த்தம். இதனுடைய விவரணத்துக்கு நம்ம இப்போ பிரவேசிப்போம். சாதாரணமா தேகம் அப்படின்னு சொன்னாலே தேகத்தையே அபவித்திரம் அப்படின்னு தான் சொல்ற வழக்கம். ஆனா இந்த அபங்கத்தை எடுத்த எடுப்பிலேயே பவித்ரதோ ஹோய தேகத்யாச்சா, எவன் ஹரிநாமத்தை சொல்றானோ, எவன் ஹரியின் சிந்தனம் பண்றானோ அவனுடைய தேகம் பவித்திரமாக ஆயிடும் அப்படின்னு உறுதியா சொல்றார் ஞானேஸ்வர் மகாராஜ். அது எப்படி முடியும்? தேகம் எப்படி பவித்திரமாக ஆக முடியும் அப்படிங்கிற கேள்வி வருது. ஏன் அந்த கேள்வி வருது? தேகம் பவித்திரமாக ஆக முடியாதா அப்படின்னா, தேகம் பவித்திரமா ஆகிறதுக்கு வழியே இல்லையே. அது எப்போ ஒருவன் இந்த லோகத்தை பிறவி எடுக்கிறானோ, ஒரு தேகத்துல ஒரு ஜீவன் இந்த லோகத்தை வந்துருத்து அப்படின்னா உடனே அந்த சம்பந்திகள் கோத்திரஜர்கள்லாம் ஜனன சௌச்சம் அப்படிங்கிற ஒரு சௌச்சத்தை அனுஷ்டிப்பார்கள். ஒரு குழந்தை ஒரு வீட்டுல பிறந்ததுக்கு சம்பந்திகளும் கோத்திரஜாலுமே ஜனன சௌச்சம் அப்படின்னு வச்சுப்பான்னா அந்த தேகம் அப்பவித்திரம் அப்படிங்கிறதுனால தானே சௌச்சம் வச்சுக்க வேண்டிய வருது. அந்த தேகத்தை போய் பவித்திரம்னு ஞானேஸ்வர் மகாராஜ் எப்படி சொல்றார்? அது பவித்திரம் ஆக்க முடியும்னு எப்படி சொல்றார்? இந்த சரீரத்துடைய உற்பத்தி ஸ்தானத்தை நம்ம பார்த்தோம்னா, ஒரு தாயாருடைய கர்ப்பத்துல அந்த ஜீவாத்மா முதல்ல தோன்றது.
அந்த கர்ப்பவாசமே எவ்வளவு அபவித்திரமானது. அந்த கர்ப்பத்துக்குள்ள அந்த ஜீவன் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தோமானால், அந்த ஜீவன் அங்க ஜனிச்சத்துக்கு உபாதான காரணமான என்ன ஒரு வழி உண்டோ அதுவுமே அபவித்திரமாக தான் இருக்கு. இதெல்லாம் தான் சேர்ந்து ஒரு சரீரத்தை உண்டு பண்ணுறது. அது அபவித்திரம் தான், அதுல கிஞ்சித் கூட சந்தேகம் இல்லை. ஒரு கால் ஒருவன் செத்தானானாலும் அபவித்திரமாக தானே ஆகிறது அந்த உடம்பு. அதுக்கப்புறம் வச்சுட்டு இருக்க முடியுமா? வச்சுட்டு இருப்பாளா? ரெண்டும் இல்லை. அதனால ஸ்வபாவமாகவே சரீரத்தை நம்ம பார்த்தோமானால் அதுல அசுச்சி தான் இருக்கு. அது மாத்திரம் இல்லை, இந்த தேகத்துடைய சம்பந்தம் எதுக்கெல்லாம் கிடைக்கிறதோ எல்லாம் அபவித்திரமா மாறுறது. ஜலத்துக்கு தேகத்துடைய சம்பந்தம் கிடைக்கிறது அபவித்திரமா போறது. காய்கறி கனி இதெல்லாம் தேகத்துடைய சம்பந்தம் கிடைக்கிறது, அதெல்லாம் அபவித்திரமா போகிறது. இந்த தேகத்து கூட எதெல்லாம் சம்பந்தம் வச்சுட்டோ எதுவுமே இந்த தேகத்துக்கிட்ட வந்தப்புறம் பவித்திரம் ஆச்சு அப்படிங்கிற கதையே கிடையாது. அப்போ இந்த சரீரம் பவித்திரமாகும்னு என்னமாதான் சொல்றார் ஞானேஸ்வர் மகாராஜ். ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கிற அபங்களை நம்ம சிரவணம் பண்ணியிருக்கோம். சரீரம் அப்படிங்கிறது அதுல மூணு வகை. ஒன்னு ஸ்தூல சரீரம், ரெண்டாவது சூக்ஷ்ம சரீரம், மூணாவது காரண சரீரம். ஸ்தூல சரீரம் இப்ப இதுவரைக்கும் சொன்ன காரணங்கள்னால அபவித்திரமாக ஆயிடுறது. சூக்ஷ்ம சரீரம் இருக்கே, காமக்ரோதாதி எண்ணங்கள்லாம் இருக்கிறதுனால சூக்ஷ்ம சரீரமும் அபவித்திரமாக ஆகிறது. காரண சரீரம்னு எது இருக்கோ அது அஜ்ஞானத்தினால அதுவும் அபவித்திரமாக தான் இருக்கு. ஆக மொத்தத்துல சரீரம்னு சொன்னோமானால் அபவித்திரமே உருவெடுத்தது தான். இப்போ இங்க சில கேள்விகள் எழும்புறது. சரீரம் அப்படிங்கிறது ஸ்வாபாவிகமாகவே பார்த்ததுன்னா அது அபவித்திரம் தான். அப்படி இருக்கக்கூடிய சரீரம் அப்போ எப்படி பவித்திரமாக மாற முடியும்? சரீரம் அப்படிங்கிறது எப்பவுமே இப்படிதான் மாறாம தான் இருந்துட்டு இருக்குது. ஒரு ஹரிநாமம் சொன்னதுனால மாத்திரம், ஒரு ராமநாமம் சொன்னதுனால மாத்திரம், நம்ம வாயினால் இந்த நாமத்தை அகண்டமா சொன்னாலுமே நாமம் சொன்னதுனால மாத்திரம் அது பவித்திரமாக ஆயிடுமா? நாமம் சொன்னா பவித்திரமாகும், நாமம் சொல்லலையானால் அபவித்திரமாகும்னு சொல்றோமே, ஆகுமா?
அப்போ தேகத்தை அபவித்திரமாக ஆக்கிறதுக்கு எந்தெந்த சம்பந்தங்கள் இருக்கோ, எதனால தேகம் அபவித்திரமாக ஆகிறதோ அந்த சம்பந்தங்களை எடுத்துட்டோமானால் தேகம் அபவித்திரமா இல்லாம பவித்திரமா இருக்கும். ஆனா இதுல வேடிக்கை என்னன்னா, அந்தந்த சம்பந்தங்களை எடுத்துட்டோம்னா தேகமே இருக்காது. அப்புறம் பவித்திரம் அபவித்திரம் பத்தி பேச்சே இல்லை. அப்போ இந்த தேகத்தை இருக்கக்கூடிய அபவித்திரத்துவத்தை எப்படி எடுக்கிறது? இது எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்றார். தேகம் அபவித்திரம், தேகம் அபவித்திரம்னா என்ன அர்த்தம்? தேகத்தை இருக்கக்கூடிய ரக்தாஸ்தி மாம்சமா இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினாலேயே தேகத்தை அபவித்திரம் சொல்றோம். இல்லவே இல்லைங்கிறார். தேகம் ஏன் அபவித்திரம் அப்படின்னா, தேகத்தை அகங்காரம் இருக்கு, காம குரோதம்லாம் இருக்கு. காமம் குரோதம் அகங்காரம்னா உள்ள இருக்கு இல்லையா, அதெல்லாம் தான் தேகத்தை அபவித்திரமாக ஆக்கிறது. பரமாத்மா நம்மளை பார்க்கும் பொழுது நம்மளுடைய தோலையும் எலும்பையம்மா பார்க்க போறார். பரமாத்மாக்கு இதுலெல்லாம் கண்ணே கிடையாது. பகவானுடைய நோக்கமே வேறையாச்சே, பரமாத்மாவுடைய நோக்கம். மேலும் பரமாத்மாவே இதெல்லாம் பார்த்து அபவித்திரம்னு நினைக்கவே இல்லை. நம்ம தான் ஏதோ இதெல்லாம் வச்சுன்னு அபவித்திரம் சொல்லிட்டு இருக்கோம் சரீரத்தை பார்த்து. பரமாத்மா இதை பார்த்து அபவித்திரம்னே நினைக்கல. ஏன் இதை சொல்றார் அப்படின்னா, பகவான் கையில சங்கு சங்கம் வச்சுட்டு இருக்கார். இந்த சங்கம் என்னது? ஏதோ ஒரு பிராணியுடைய சரீரம் தான் அந்த சங்கம். ஆனா எவ்வளவு ஆசையா வச்சுட்டு இருக்கார் அந்த சங்கத்தை, கை கீழே வைக்காம வச்சுட்டு இருக்கார் பாத்தீங்களா? ஆகையினால சுத்தமாக இருக்கக்கூடிய ஜீவன் அபவித்திரமாக ஆகிறான் அப்படின்னா அகங்காரத்தினால மாத்திரமே அப்படி ஆகிறான். காமம் குரோதம் லோபம் அப்படின்லாம் இருக்கே, இதெல்லாமே நரக்கம்தான் அப்படிங்கிறார் ஞானேஸ்வர் மகாராஜ். நரக்கத்தை தேடின்னு வேற ஏதோ லோக்கம்னு தேடின்னு போக வேண்டாம். நமக்கிட்டேயே காமம் குரோகம் லோபம் மோகம் மதம்னு இருக்கே, இதெல்லாமே ஒரு நரக்கம்தான். ஸ்ரீ சங்கர பகவத் பாதாலும் என்ன சொல்றாருன்னா, யமனையும் காமனையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்த்தோமானால் காமன்தான் ரொம்ப டேஞ்சரஸா இருக்கான். ஏன்னா யமன் அப்பிரியனா இருக்கானே தவிர எல்லாருக்கும் நல்லத்தை தான் பண்றான் ஜீவனுக்கு. காமம் ஜீவனுக்கு பிரியமா தெரியறது, ஆனா கெட்டதை தான் பண்றது. யமன் துக்கத்தை தரான், பாப்பிகளுக்கு துக்கத்தை தரான், புண்ணியவான்களுக்கு சுகத்தை தரான். ஆனா காமத்தை பாருங்கோ, யாரெல்லாம் சன்மார்க்கத்துல இருக்காளோ அவளெல்லாம் கெடுக்கிறதுக்கு வழி பார்க்கும் காமம். அப்ப அசந்தா இருக்கிறவளை பத்தி பேச்சே இல்லை. சாராம்சமா பார்த்தோம்னா இந்த விகாரங்கள் இருக்கே, இதுதான் அபவித்திரத்தையே தருது.
இந்த விகாரங்களோட தேகம் சம்பந்தம் வச்சுட்டுதுன்னா அது மோட்சத்துக்கு அன்பிட்டாக ஆகிறது. எப்ப வரைக்கும் இந்த விகாரங்கள்லாம் உள்ள இருக்கோ அத்தனை விகாரங்களையும் வச்சுன்னு எவ்வளவு தீர்த்த யாத்திரை பண்ணாலும், எவ்வளவு யாக யஜ்ஞாதிகள்லாம் பண்ணாலும், எவ்வளவு சாதனைகள் நான் பண்ணாலும் அதை தேகத்தை பவித்திரமாக ஆக்காது. யாராவது பாடும் பொழுது அகண்ட நாம சங்கீர்த்தனம், குணானுவாதம், பகவானுடைய குணங்கள் இதெல்லாம் யாராவது பாடினா அப்படின்னா என்ன ஆகிறது? இந்த நாமங்கள்லாம் ஹிருதயத்துக்குள்ள போகி ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய விகாரங்கள் எல்லாத்தையும் நாசம் பண்ணிப்படுறது. அப்போ சூக்ஷ்மமும் காரணமும் இந்த ரெண்டு சரீரங்கள் இருக்கே, இது ரெண்டுமே பவித்திரமாக ஆயிடுறது. ஸ்புடம் போட்டு பார்க்கறது அப்படின்னு நம்ம ஒண்ணு சொல்லுவோம். தங்கத்தை ஸ்புடம் போட்டு பாப்பா, ஒரிஜினல் தங்கம் தானா அப்படின்னு பாப்பா. அதுக்கு ஒரு அக்னியை மூட்டி அந்த அக்னிக்குள்ள அதை வச்சு அதை உருக்க அடிச்சு அப்போ அது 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 அதில் தங்கம் எவ்வளவு இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். அது மாதிரி பகவத் பக்தியாக இருக்கக்கூடிய அக்னி நம்மளுடைய சித்த விருத்தியை அப்படியே கிளீன் பண்ணி விட்டுடும் அப்படின்னு சொல்றார். இந்த சித்தத்துல நிறைய கர்ம சஞ்சயங்கள் இருக்கு. பல பிரிவுகளுடைய கர்ம சஞ்சயங்கள் இந்த சித்தத்தோடு அப்படியே சேர்ந்திருக்கு. பகவன் நாமம் சொல்லி பகவத் பண்ணி பக்தி பண்ணினோமானால் இந்த சித்தவிருத்தி எல்லாம் ஒண்ணுக்கு அப்புறம் ஒண்ணு எல்லாம் கிளியர் ஆயிட்டு வந்துவிடும். மற்ற சாதனைகள்ல பவித்திரத்தை கிடைக்குமா அப்படின்னு கேட்டுதான் சில சாதனைகள்ல பவித்திரத்தை கிடைக்கலாம். ஆனா அது பவித்திரத்தை தாத்காலிகமாக இருக்கு. கொஞ்ச நாள்ல மறுபடியும் ஹிருதயம் மலினமாக தான் போகிறது. ஆனா நாம சங்கீர்த்தனத்தை எவன் ஈடுபட்டு இருக்கானோ அவன் கதை இப்படி இருக்காது. அவன் மறுபடியும் மலினமாக ஆக மாட்டான். ஒரு தரம் நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டானால் அவன் பவித்திரத்தையே தான் அடைஞ்சின்றிருப்பான். நாமமே பூர்ண பவித்திரமாக இருக்கக்கூடிய ரூபம் அப்படின்னு சொல்றார். ஆகையினால எதெல்லாம் பவித்திரம் இல்லைன்னு நம்ம சொல்றோமோ அதெல்லாம் பவித்திரமாக்கணும் அப்படின்னா நாமத்தை சொன்னா போதும், எல்லாம் பவித்திரமாக ஆயிடும். பத்ம புராணத்துல ஒரு சின்ன கதை வருது. மகீதரன் அப்படின்னு ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தார். ரொம்ப மகா நாமதாரகனாக இருந்தார். எப்பவும் அகண்டமா நாம சங்கீர்த்தனம் நாமஜபம் பண்ணிட்டே இருப்பார். அவருக்கு காலம் வந்தது. வந்ததும் விஷ்ணு தூதர்கள்லாம் அவரை அழைச்சிட்டு வைகுண்ட லோகத்துக்கு அழைச்சிட்டு போறா. வைகுண்ட லோகத்துக்கு போற வழியிலேயே யமலோகமும் வருது. யமலோகத்தை வரும்பொழுது இந்த ராஜாவுடைய சரீரத்தை காத்து பட்டு அந்த அங்க இருக்கக்கூடிய நரக்கத்துல யாரெல்லாம பாப்பிகள்லாம் இருந்தாலே அவ மேல் அந்த காத்து பட்டுதான், அவ்வளவுதானாம். அந்த காத்து பட்டதுமே எல்லோரும் உத்தாரணம் ஆயிட்டா. அப்போ ஒரு பக்தனுடைய திருமேனி எவ்வளவு பவித்திரமானது அப்படிங்கிறது இந்த கதையிலேயே தெரியறது. அதனால்தான் ஞானேஸ்வர் மகாராஜ் சொல்றார், பவித்ரச்சி ஹோய தேக தியாச்சா. அடுத்த சரணத்துல தபாச்சே சாமர்த்திய தபின்னலா அமுப சிரஞ்சீவி கல்ப வைகுண்டி நாந்தே அப்படிங்கிறார். நாமசிந்தன ரூபமான தபஸு இந்த ஹரிபாட் அப்படிங்கிறது. யாரு இந்த தபசு பண்றாரோ அமூப அப்படின்னா அளவே இல்லாம அளவுக்கு அடங்காத அளவுக்கு தபஸே இவாகிட்ட வந்து சேர்றது. அமித அப்படி அமூப்பன்னு சொல்றார், அமித அப்படிங்கிறதுன்னு சொல்றார் அவர். அமூபம் அப்படின்னா அளவு கடந்து இருக்கிறது, அமிதம் அப்படின்னா லிமிட்டே இல்லாம அன்லிமிட்டடா இருக்கிறது. இதை பத்தி ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இருக்கிற ஹரிபாட் கீர்த்தனங்கள்ல விசாரம் பண்ணிருக்கோம். எவன் இது மாதிரி சிந்தனம் பண்ணுறானோ அவன் வைகுண்டத்திலேயே தான் இருப்பான். எப்ப வரைக்கும் வைகுண்டத்தில் இருப்பான்? சிரகால அப்படிங்கிறார். எவ்வளவோ கல்பங்கணக்கு அவன் வைகுண்டத்திலேயே இருப்பான். கல்பம் சொன்னாலே பிரம்மனுடைய பகல் நேரம் முடிஞ்சு ராத்திரி நேரம் வருதே, அதுக்குதான் கல்பம்னு பேர். பிரம்மனுடைய பகலுக்கு வந்து 1000 சத்துருகமான தான் அவருக்கு பகலே முடியும். அப்போ சிரஞ்சீவ கல்ப அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவோ கல்ப காலங்களுக்கு அவன் சிரஞ்சீவியா இருப்பான் அப்படின்னு அர்த்தமாகிறது. சிரகாலம், சிரகாலம் அப்படின்னு இங்க இருக்கக்கூடியது அகண்டம் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு தடவை பகவன் நாம சங்கீர்த்தனம் பண்ணி அவன் வைகுண்டத்தை பிரவேசிச்சுட்டான் அப்படின்னா எக்காரணம் கொண்டும் மறுபடி திருப்பி வரமாட்டான். சிரகால அப்படிங்கிறது அகண்டம் அப்படின்னு வேதங்களும் அப்படிதான் சொல்றது. வைகுண்டம் அப்படிங்கிற லோகத்தை தான் பகவான் எப்பவுமே இருந்துட்டு இருக்கான். சாலோக்கியம், சாமீபியம், சாரூபியம் இதெல்லாம் இந்த வைகுண்டத்தை வந்தப்புறம் தான் நடக்கும். மேலும் ஞானதேவர் சொல்றார், எவன் ஒருவன் வந்து ஹரிப்பாட்டுடைய கீர்த்தியை பாடுறானோ அவன் மாத்திரம் இல்லை, அவனுடைய குலத்துல யாரெல்லாம் இருக்காளோ, அவனுடைய கோத்திரஜாலாம் யாரெல்லாம் இருக்காரோ, இவனுடைய சம்பந்தம் கிடைச்சதுனாலே அவளுக்கும் வைகுண்டத்துல ஒரு சீட் உண்டு, அவளுக்கும் சதுர்புஜம் உண்டு அப்படின்னு அடிச்சு பேசுறார் ஞானேஸ்வர் மகாராஜ். இங்க வேற ஏதாவது சாதனை உண்டா, இது மாதிரி சாமர்த்தியம் உள்ள சாதனை வேற ஏதாவது உண்டா அப்படின்னா இல்லவே இல்லைன்னு அடிச்சு சொல்றார்.
அவ்வளவு சாமர்த்தியமான சாதனம் இது. ஆனா அதே சமயத்துல யாரும் வந்து இந்த நாம சங்கீர்த்தனத்துடைய வேல்யூ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. அந்த நாம சங்கீர்த்தனத்தை வேல்யூ புரிஞ்சுண்டா எல்லாரும் இந்த பாதையிலேயே இருப்பா. பெரும்பாலுமான பேர் இந்த பாதையில் இல்லாததுக்கு காரணம் இந்த நாம சங்கீர்த்தனத்துடைய இந்த வேல்யூ அவளுக்கு தெரியாததுதான் அதுக்கு காரணம். அப்ப நாம சங்கீர்த்தனத்தோட வேல்யூ ஒரு சாதாரண மனுஷனுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா குரு கிருப்பையினால் அவனுக்கு கிடைக்கும். குரு கிருப்பையினால எதை வேணாலும் நம்ம சாதிக்கலாம். அதனால மற்ற சாதனைகள்லாம் தேவையில்லை, இந்த ஒரு சாமர்த்தியமே போரும், குரு கிருப்பை உனக்கு உண்டாகும் அப்படின்னு பிரதிஜை பண்றாரு அவரங்க. ஒரு சாதாரண மனுஷன் இந்த நாம சங்கீர்த்தனோட வேல்யூ புரிஞ்சுக்கிறதுல தான். அதுக்கு ஒரு காரணம் குரு கிருப்பை இல்லாததுதான் அப்படின்னு நம்ம சொன்னோம். குரு கிருப்பை இல்லாம இதுல எதுவுமே நம்மளுக்கு பிரவேசிக்க முடியாது. ஹரிப்பாட்டில் இது வரைக்கும் என்ன கேட்டோமோ, என்னெல்லாம் தத்துவங்கள் சொன்னாரோ அதுக்கு எல்லாத்துக்கும் குரு கிருப்பை இருந்தாதான் முடியும். கடைசி வரியில சொல்றார், ஞான கூட கம்ய ஞான தேவா லாதலே நிவிற்த்தினே திதலா மாஜியா ஹாத்தி. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் நாம சங்கீர்த்தன இந்த மகாத்மியம் இதெல்லாம் சொன்னேனோ அதான் ரொம்ப கூடமாக ரகசியமாக இருக்கக்கூடியது அப்படிங்கிறார் ஞானேஸ்வர் மகாராஜ். இந்த கூடத்தையும் இந்த ரகசியத்தையும் நம்மளுக்கு விளக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு குருநாதனால மாத்திரம்தான் முடியும், வேற அவனாலையும் முடியாது. அவரும் அதை பண்ணுவார். எப்படி பண்ணுவார்? நிறைய பகவத் கதைகள்லாம் சொல்லி மெதுவா நம்மளோட ஹிருதயத்துல அந்த பகவானை நம்ம ஹிருதயத்துல பிரதிஷ்டை பண்ணி வைப்பார். அவர் அந்த சாநித்தியத்தை நம்ம ஹிருதயத்தை கொண்டு வைப்பார். இதுக்கு எல்லாத்துக்குமே சத்குருநாதால் கூட இருந்துவே இருப்பார். ஒரு சத்குரு எவனுக்கு இல்லையோ அவன் எதுக்கும் லாயக்கில்லை அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம இதுல சிரவணம் பண்ணிருக்கோம். அந்த குரு கிருபை ஞானதேவருக்கு எப்படி வந்துதான் நிவிற்த்தினே திதலா மாஜியா ஹாத்தி. இந்த ஒரு சுவாத்மானுபவத்தை எனக்கு என் கையில நிவிற்த்திநாதர் தான் கொடுத்தார். குருநாதால் எப்படி கொடுப்பார் அப்படின்னு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கிறாருங்க. தேவனை யாருக்கும் தெரியாது, குருநாதனை தான் முதல்ல தெரியும். அந்த குருநாதனை கண்டதும் அவருடைய கிருப்பை இம்மி அளவு கூட அந்த கிருப்பை நம்ம மேல ஆயிடுத்து அப்படின்னு சொன்னோம்னா அந்த குருநாதனை விட்டு அங்கேருந்து நகரணும்னே தோணாது. மறுபடியும் மறுபடியும் அவருடைய திருமுகத்தையே பார்க்கணும்னு தோணும். அவர் என்னென்னலாம் பண்ணறாரோ அதே கவனிக்கணும்னு தோணும். அவள் சொல்றதை கேட்கணும்னு ஆசையாக இருக்கும். அப்படி இருந்து இருந்து குருநாத்தால் என்னென்னலாம் சேராரோ அதெல்லாம் அப்படியே அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி தானும் அப்படியே எல்லாம் பண்ண ஆரம்பிப்பான். அவர் எப்படி காலம்புற பிரம்ம முகூர்த்தத்தை ஏந்திருக்கிறார். அதுலேருந்து ஆரம்பிச்சு ராத்திரி படுக்கிற வரைக்கும் எப்படி எப்படி எதெல்லாம் பண்ணறான் அப்படிங்கிறது சிஷ்யன் நன்னா நோட் பண்ணி வச்சுப்பான். காரணம் என்ன, அவனுக்கு அவன் குருநாதாரிடத்துல அவ்வளவு பக்தி இருக்கு. நாமும் அவர் சொன்ன பிரகாரம் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற ஆசையினாலதான் அந்த சிஷ்யனத்தை நோட் பண்ணி எல்லாம் பண்ணறான். அப்படி பண்ணி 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 குரு சரணத்தை ஒரு ஸ்ரத்தை உண்டாகிறது, குரு சரணத்தை ஒரு பிரேமை கூட உண்டாகிறது. எவனுடைய ஹிருதயத்தை அந்த குரு பிரேமை அப்படிங்கிறது உதிச்சு கொடுத்தோ அவன் இதுவரைக்கும் இந்த அபங்கத்துல என்னெல்லாம் சொன்னோமோ, இல்ல இதுவரையிலும் இவ்வளவு அபங்கங்களையும் என்னெல்லாம் சொன்னோமோ எல்லாத்துக்கும் சரியான அதிகாரி ஆக ஆக்கிறான். குரு பிரேமை அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியம். அந்த குரு பிரேமையை ஏத்துக்கணும் அப்படிங்கிறத சிஷ்யனுடைய நிலையும் ரொம்ப முக்கியம். அந்த குரு பிரேமை அந்த சிஷ்யன் மேல விழுந்ததும் அந்த சிஷ்யனுடைய ஹிருதயத்துல ஒரு அலௌகிகமான மாதுரியத்தை அவன் அனுபவிக்கிறான். இந்த விஷயம் சந்த ஏகநாத் மகாராஜ் சொல்றார். சிஷ்யனை பத்தியோ குரு பத்தியோ சொல்லணும்னா ஏகநாத் மகாராஜை தவிர வேற யாரும் அது மாதிரி சொல்ல முடியும். அதனால ஹிருதயத்துல அப்பேற்பட்ட ஒரு மாதுரியம் வரும். நாம சங்கீர்த்தனம், நாம ஜபம், இது ரெண்டும் பணிநாளத்துல வரக்கூடிய அந்த மாதுரியம் அது குருநாதால் நம்ம ஹிருதயத்தை கொடுத்துடுவார். அதுக்கப்புறம் வாழ்க்கையே ஸ்வீட்டா போயிடும். எப்படி ஞானதேவருக்கு நிவர்த்திநாதன் அப்படிங்கிற குரு இருந்தாரோ அது மாதிரி எல்லாருக்கும் அப்படி ஒரு குருநாதன் வரணும். குருநாதன் வந்து அவளை கைப்பற்றி அவளுக்கு தேவையான சாதனைகள்லாம் உபதேசம் பண்ணி தேவையான அனுபவங்கள் எல்லாத்தையும் கொடுத்து சமயத்துக்கு அந்த குருநாதன் அவளை தன்னிடத்திலேயே கூட இழுத்து வச்சுன்னுடுறார். குருநாதனோட மகிமையை சொல்லி சொல்லி மாளலை இங்க ஞானதேவருக்கு அங்காங்க ஆங்காங்க ஹரிப்பாட்டுல சொல்லிண்டே வரார். ராம் கிருஷ்ண ஹரி.